என் பிள்ளைகளே, நீங்கள் எப்போதும் மனதுக்குள் வைத்த ஆசை என்னவென்றால் எங்களுக்கும் ஒரு சொந்த வீடு வேண்டும் என்பதுதான். எத்தனை நாள் நீங்கள் வாடகை வீட்டிலிருந்து சிரமப்பட்டிருப்பீர்கள். அதற்கெல்லாம் முடிவு வைக்கும் நாள் இன்று வந்துள்ளது. இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்கள். நீங்கள் நினைத்த ஆசையை நான் கேட்டிருக்கிறேன். எல்லா சிரமங்களையும் கடந்து உங்களுக்குன்னு ஒரு தனி வீடு கிடைக்கப் போகிறது. நீ நினைக்காமல் நான் தான் திட்டமிட்டேன். வீட்டுக்கான இடம் உனக்கு கிடைக்கும். கட்டிட கட்டும் அமைப்பும் உனக்கு விரைவில் வரும். கட்டும் பணத்துக்கு உனக்கு வழி தெரியாமல் போனாலும் என் அருளால் அந்த வழிகள் உனக்கு வந்து சேரும். உன் உறவினர்கள் யாரும் எதிர்க்க முடியாது. உனக்கு தடையாக இருந்தவர்கள் தாமதமாக விலகி போவார்கள். நீ வீட்டை ஆரம்பிக்கும் போது உனக்கு தேவையான பொருட்கள், பணம், மனிதர்கள் அனைத்தையும் சரியான நேரத்தில் கிடைக்கும். வீடு கட்ட நினைத்தவுடன் சில சோதனைகள் வரும். அது இயல்புதான். பணம் இல்லாமல் தடைகளும் வரும். குடும்பத்தினரிடையே கருத்து வேறுபாடு வரும். நிலம் வாங்கும்போது எதிரிகள் தடுப்பார்கள். வேலை செய்யும் மனிதர்கள் சில சமயம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், இவை அனைத்தும் உன் மனதை சோதிப்பதற்காக மட்டுமே. உனக்கு நான் தரப்போகும் வீடு சாதாரண வீடு அல்ல, அது எனது அருள் வீடு. அதனால் சோதனைகள் வந்தாலும் அனைத்தும் காற்றைப் போல பறந்து போய்விடும். நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். நான் சொல்லும் பெயரை தினமும் உச்சரித்துப்பார். ஓம் வாராகி தாயே, என் இல்லத்தில் குடியேறு என்று. நீ எடுக்கும் ஒவ்வொரு படியும் நான் வழி நடத்துவேன். பணம் எங்கிருந்து வரும் என்று கவலைப்படாதே. என் அருளால் அந்த வழிகள் தானாக வந்து சேரும். உன்னை எதிர்ப்பவர்கள் அவர்களாகவே விலகி போவார்கள். வீட்டை கட்ட உதவிகள் வரும். யாரோ ஒருவர் உனக்கு கை கொடுப்பார். யாரோ ஒருவர் உனக்கு பணம் தருவார். யாரோ ஒருவர் உன் வழியை திறந்து வைப்பார். வீடு கட்டி முடித்த பிறகு அந்த வீட்டில் நுழையும் போது உன் வாழ்க்கையே புதிதாக மாறிவிடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறைந்துவிடும். கணவன் மனைவிக்கு இடையே அமைதி அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வியில் முன்னேறுவார்கள். உன் வீட்டில் பணவரவு குறையாமல் இருக்கும். வீட்டை வாங்கிய பிறகு உனது புதிய வேலைகள் வாய்ப்புகள் வரும். புதிய வருமானம், புதிய சந்தோஷங்கள் வரும். அந்த வீடு உனக்கு வாழ்நாள் முழுவதும் ஆதாரமாக இருக்கும். அது ஒரு கல்லாலான கட்டிடம் அல்ல, அது என் அருளால் நிறைந்த தெய்வீக இல்லம். என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு சொல்லுவது ஒரு உறுதியான வாக்கு. உனக்கு வீடு கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த வீடு உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த வீட்டில் என் அருள் தங்கும். அந்த வீட்டில் நீ சந்தோஷமாய் வாழ்வாய்.